அனைவருக்கும் வணக்கம். Sri Ananda Nilayam ஆன்மீக தகவல் பகுதியில் இன்னைக்கு நாம பார்க்க போகிறது புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாபரணியினுடைய சிறப்புகளை பற்றி இன்னைக்கு நாம பார்க்கலாம். மாதந்தோறும் பரணி நட்சத்திரம் வந்தாலும் ஏன் இந்த மாதத்திற்கும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்திற்கும் சிறப்புகள் அதிகமாக சொல்லப்படுகிறது அப்படிங்கிற செய்தியெல்லாம் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு மகாலயபட்ச நாட்கள் அப்படின்னா என்னங்கிறத பார்த்துடலாம். புரட்டாசி மாதம் பௌர்ணமி திதிக்கு அடுத்த நாளிலிருந்து, அதாவது பிரதம திதியிலிருந்து தொடங்கி அமாவாசை திதி வரைக்கும் உள்ள நாட்கள் மகாலயபட்ச நாட்கள் அப்படின்னு சொல்கிறோம். 15 நாட்கள் வரும். இந்த 15 நாட்களும் தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய நாள் தான். இந்த 15 நாட்கள்லையுமே ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு திதி வரும். நம்மளுடைய முன்னோர்களுடைய திதி என்னைக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு அந்த திதி வரக்கூடிய நாட்கள்ல நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். ஒருவேளை நம்மளுடைய முன்னோர்களுடைய திதி நமக்கு தெரியல அப்படின்னா இந்த மாதத்துல இந்த மகாலயபட்ச நாட்கள் சொல்லக்கூடிய இந்த 15 நாட்கள்ல மகாபரணி என்னைக்கு வருகிறதுன்னு அப்படிங்கிறத பார்த்துட்டு அன்னைக்கு நாம அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். மகாலயபட்ச அமாவாசைன்னு சொல்லக்கூடிய பெரிய அமாவாசை வரும் இல்லையா, அன்னைக்கும் தர்ப்பணம் கொடுக்கலாம். மிகப்பெரிய அமாவாசைன்னு சொல்லக்கூடிய இந்த ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை, இந்த 3 அமாவாசையும் நமக்கு ரொம்ப முக்கியமான அமாவாசைகளாக இருக்கு. இந்த அமாவாசை நாட்களில் நம்ம முன்னோர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். இந்த புரட்டாசி மாதம் மகாலயபட்ச அமாவாசை அன்னைக்கு நம்மளால செய்ய முடியல அப்படிங்கிறவங்க இந்த 15 நாட்கள் மகாலயபட்ச நாட்கள்னு சொல்லக்கூடிய இந்த 15 நாட்கள்ல மகாபரணி நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அந்த அன்னைக்கு வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கலாம். அது ரொம்பவே சிறப்பானது. பித்ருக்களுடைய ஆசைகளை பெறுவதற்குரிய நாளாக கருதப்படுவது. நம்மளுடைய நாட்டில் மிக புண்ணிய தலம்னு சொல்லக்கூடிய காசி, கயா இது ரெண்டுக்குமே ரொம்ப சிறப்பு அதிகம். இந்த ரெண்டு ஸ்தலத்துலையும் இறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுனால அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். காசிக்கோ கயாவுக்கோ போக முடியாது. ஆனால் இந்த மகாபரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாட்கள்ல நம்ம தர்ப்பணம் செஞ்சோம் அப்படின்னா காசியில போய் தர்ப்பணம் செய்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். அவ்வளவு அற்புதம் நிறைந்த நாள் தான் இந்த மகாலயபட்ச மகாபரணி நாள். மொத்தம் 27 நட்சத்திரம் இருக்கு. அதுல ரெண்டாவது நட்சத்திரமா சொல்றது இந்த பரணி நட்சத்திரம். மாதந்தோறும் நமக்கு பரணி நட்சத்திரம் வந்தாலும் கார்த்திகை மாதம், புரட்டாசி மாதம் இந்த 2 மாதங்கள்ல வரக்கூடிய பரணி நட்சத்திரம் வந்து ரொம்பவே சிறப்பித்து சொல்றோம். கார்த்திகை மாதத்துல தீப திருநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய மகாபரணி தீபம் அப்படின்னு ஏத்துவாங்க. இறைவனை வந்து நம்ம ஜோதி வடிவமா நம்ம தரிசிப்போம். அதே மாதிரி புரட்டாசி மாதம் வந்து மகாபரணி அப்படின்னு நம்ம சொல்றோம்.
புரட்டாசி மாதத்துல வரக்கூடிய இந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த தர்ப்பணம் வந்து சிரார்த்தத்தை வந்து நம்ம பரணி சிரார்த்தம் அப்படின்னு சொல்லுவோம். மகாபரணி சிரார்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம கொடுக்கக்கூடிய அந்த தர்ப்பணம் வந்து அமாவாசை அன்னைக்கு கொடுக்கக்கூடிய, அதாவது புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு கொடுக்கக்கூடிய தர்ப்பணத்துக்கு நிகரானது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பரணி நட்சத்திரத்திற்குரிய அதி தேவதைன்னு சொல்லக்கூடியவர் யமதர்ம ராஜா. அதனாலதான் இந்த பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு நாம தர்ப்பணம் கொடுக்கறதுனால பித்ருக்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். பித்ருக்கள்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய முன்னோர்களை வழிபடுவதற்கான மாதம் புரட்டாசி மாதம். இந்த மகாலயபட்ச நாட்கள். இந்த மகாலயபட்ச நாட்கள்ல வரும் பரணி நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம வழிபடுறதுனால யம தர்மராஜாவினுடைய ஆசீர்வாதமும் பித்ருக்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். பரணி சிரார்த்தத்தினுடைய சிறப்புகளை பற்றி மச்ச புராணம், அக்னி புராணம், கருட புராணம் இந்த புராணங்கள்ல கூட சிறப்பித்து சொல்லி இருக்கிறாங்க. மகாலய பட்சத்துல வரக்கூடிய பரணி நட்சத்திரத்துல இறந்தவர்களுக்கு நம்ம திதி கொடுக்கறதுனால கயாவில் சென்று திதி கொடுத்த பலன் வந்து நமக்கு கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தோடு சதுர்த்தியோ அல்லது பஞ்சமியோ இணைந்து வந்திருந்தது அப்படின்னு சொன்னா அது இன்னுமே ரொம்ப சிறப்பு. மகாலய அமாவாசை அன்னைக்கு திதி கொடுத்த பலனை வந்து கொடுக்கும். இப்போ மகாபரணி சிரார்த்தம் கொடுக்கறதுனால என்ன சிறப்புகள், என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வாழ்நாள்ல நம்ம செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். மகாபரணி அன்னைக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுனால அவர்களுடைய ஆன்மா நிச்சயம் சாந்தி அடையும். மகாபரணி அன்னைக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுக்கறதுனால திதி கொடுப்பவர்களுடைய கெட்ட கர்மாக்கள் அழிந்து நல்ல கர்மா வந்து அதிகரிக்கும். தற்போதைய வாழ்க்கையும் எதிர்கால வாழ்க்கையும் சிறப்பாக அமையும் அப்படிங்கிறது நம்பிக்கை. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கணும், தடைகள் விலகணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேணும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இருந்தால் மட்டும்தான் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்கும். அதனால இந்த மகாபரணி அன்னைக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும். அதை தவற விட்டீங்கன்னா புரட்டாசி அமாவாசை அன்னைக்கு நீங்க தர்ப்பணம் கொடுக்கலாம். அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு நிறைய கடன் பிரச்சனை இருக்கா அப்படின்னா அது நீங்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா இப்ப நான் சொல்லக்கூடியதை நீங்க செய்துடுங்க. மகாபரணி அன்னைக்கு முன்னோர்களுடைய ஆத்மா திருப்தி அடையணும் அப்படின்னு சொன்னா அவங்களுக்காக நம்ம உணவு படைக்கணும், தானம் கொடுக்கணும். இதை நீங்க செய்தீங்க அப்படின்னு சொன்னா கண்டிப்பா கடன். புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாபரணி அன்னைக்கு முன்னோர்களை வழிபட்டு தர்ப்பணம் கொடுப்பவர்களுடைய வாழ்க்கை மட்டுமல்ல, அவர்களுடைய பல தலைமுறைகளும் முன்னோர்களின் ஆசிகளுடன் பித்ரு சாபம் இல்லாமல் வளமாக வாழ வழிவகுக்கும். இத்தகைய சிறப்புகள் நிறைந்த இந்த மகாபரணியானது இந்த ஆண்டு செப்டம்பர் 21ஆம் தேதி சனிக்கிழமை வருது.
அன்றைய தினம் காலையில 8:04 மணிக்கு துவங்கி மறுநாள் செப்டம்பர் 22ஆம் தேதி காலை 6:42 வரை பரணி நட்சத்திரம் இருக்கு. மறந்தும் கூட இந்த நாளை நீங்க தவற விட்டுறாதீங்க. இந்த நாள்ல முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். அனைவருக்கும் பரிபூரணமாக முன்னோர்களின் ஆசீர்வாதம் கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். மகாபரணி செப்டம்பர் 21 சனிக்கிழமை துவங்குது. நம் முன்னோர்களுடைய ஆன்மா சாந்தி அடைகிறதுக்கும் அவர்களுக்கு சொர்க்கம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்கும் நம்ம யமதர்ம தீபம் அப்படின்ட்டு இந்த மகாபரணி அன்னைக்கு ஏற்றுவோம். அதனுடைய நேரம் பார்த்தீங்க அப்படின்னா மாலை 5:55க்கு ஆரம்பிச்சு 7:11க்கு முடியுது. அந்த நேரத்துக்குள்ள நம்ம யம தீபம் அப்படிங்கிற தீபத்தை நம்மளுடைய வீட்டின் உயர்வான பகுதிக்கு, வீட்டுக்கு வெளியில உயர்வான பகுதியில தெற்கு திசையை நோக்கி நாம ஏற்றி வைக்கணும். துர்மரணம் நிகழ்ந்த ஆன்மாக்கள் சாந்தி அடைகிறதுக்கும் மேலும் துர்மரணங்கள் நிகழாமல் இருப்பதற்கும் நம்ம இந்த யம தீபத்தை ஏற்றி யம தர்மராஜாவை வழிபடுறதுனால நமக்கு நன்மை உண்டாகும். முன்னோர்கள் இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய மகாலயபட்ச நாட்கள், இந்த 15 நாட்கள்லையுமே பூமியில தான் இருப்பாங்க. பூமியில இருக்கக்கூடிய இந்த நாட்கள்ல நாம தர்ப்பணம் கொடுக்கும்போது அவங்க அதை ஏத்துக்குவாங்க. நாம கொடுக்கக்கூடிய தான தர்மங்களையும் அவங்க ஏத்திட்டு நமக்கு ஆசைகள் வழங்குவாங்க. திருப்பி அவங்க யமலோகத்துக்கு செல்லக்கூடிய நாள் அமாவாசையின் பிறகு யமலோகம் செல்வாங்க. நீங்க ஏத்தி வைக்கக்கூடிய இந்த யம தீபத்தினுடைய வெளிச்சத்துல தான் யமலோகத்திலிருந்து பூமிக்கு வந்த நம்மளுடைய முன்னோர்கள் திரும்பவும் அந்த வெளிச்சத்துல தான் யமலோகத்துக்கு போவாங்க. அந்த வெளிச்சம் அவங்களுக்கு வழிகாட்டும். இந்த தீபத்தை ஏற்றுவதனால யமதர்மராஜா மகிழ்ந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கு சொர்க்கத்துக்கு வழி ஏற்படுத்தி கொடுப்பாரு, சொர்க்கத்துக்கு அனுப்பி வைப்பாரு. இப்படி நம்ம செய்யறதுனால முன்னோர்களும் மனமகிழ்ந்து நமக்கு ஆசைகளும் வழங்குவாங்க. யம தீபம் ஏற்றும் போது நாம் சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் இங்கே இருக்கு. இதை நீங்க சொல்லிக்கிட்டே யம தீபத்தை ஏற்றலாம். இது வரைக்கும் Sri Ananda Nilayam ஆன்மீக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. இது மாதிரி நல்ல தகவல்கள் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற எல்லோருக்குமே இறைவனுடைய ஆசீர்வாதமும் முன்னோர்களுடைய ஆசீர்வாதமும் பரிபூரணமாக கிடைக்கணும்னு நான் பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.